இந்த மாதிரி ஒரு கிரியேஷன்ல அம்மான்றது அன்பேரலல்டு. அதாவது எவ்வளோனா பேசலாம், எவ்வளோனா எக்ஸ்பிளைன் பண்ணலாம், we would have said nothing about it. அதாவது இந்த ஒரு உறவு வந்துட்டு your words betray you and your tears alone do justify to it. ஒரே ஒரு வேண்டுகோள் தான் எல்லாருக்குமே, நமக்கு எப்படிலாம் வாழ்க்கை அமையணுமோ அப்படிலாம் வாழ்க்கையை அமைச்சு கொடுத்துட்டு, they have always lived a life of sacrifice. அவளுக்கு வேணுன்ற வாழ்க்கை அவளுக்கு அமைஞ்சுதான்னு கேட்டா அமைச்சிக்கல. ஏன்னா அவ அவளுக்கோசரம் வாழ்ந்ததே கிடையாது. If there is anything that we can do beyond this today is, ஒவ்வொரு மகளும் ஒவ்வொரு மகனும் ஒவ்வொரு நாளும் இந்த கேள்வி கேட்கணும், அம்மாவோட நிறைவேறாத ஆசைகள்லாம் என்ன, அதை எப்படி என்னால நிறைவேற்ற முடியும்? என்னென்னமோ இருக்கும். அவளுக்கு ஒரு கோயிலுக்கு போகணும்னு இருக்கும், உங்களுக்கு அந்த நம்பிக்கை இல்லாம இருக்கலாம். பட் அவளுக்கு பிடிக்காத எத்தனையோ விஷயம் உங்களுக்கோசரம் பண்ணா இல்ல வாழ்க்கை ஃபுல்லா, நீங்க அவளுக்கோசரம் can I make that pilgrimage happen to her? ஏன்னா உங்களுக்கோசரம் விட்டு கொடுத்தா, அதுக்கு முன்னாடி அவ அண்ணனுக்கோசரம் விட்டு கொடுத்தா, அதுக்கு அப்புறம் வந்துட்டு அவ ஹஸ்பண்டுக்கோசரம் விட்டு கொடுத்தா, இப்ப பேரன் பேத்திக்கோசரம் விட்டு கொடுக்கணும். I really think all of us need to ask this question, what may be the untold, unfulfilled desires of my mother? And for whatever years that is left, ஒரு ராணியை எப்படி தாங்க முடியுமோ அந்த மாதிரி நம்ம எல்லாருமே நம்ம அம்மாவை தாங்கிட்டோம்னா அதுதான் உண்மையான salute to mothers. And I believe all of you will do it.